வடக்கில் லட்சக்கணக்கான ஏக்கர் காணி விடுவிப்பு, அனுர அரசின் அதிரடி அறிவிப்பு. விஜயராம இல்லத்தை ஒப்படைக்க முடியாது, மஹிந்த தரப்பு வெளியிட்ட அதிரடி தகவல். அரசு அனுசரணையுடன் நாட்டிற்குள் போதைப் பொருட்கள், விமல் வீரவன்ச தகவல். இன்றைய தினம் நாடளாவிய ரீதியில் அனைத்து மதுபான சாலைகளுக்கும் பூட்டு. லஞ்ச ஒழிப்பு ஆணைக்குழு முன்வைத்துள்ள பகிரங்க எச்சரிக்கை. எத்தியோப்பாவில் உள்ள கட்டடம் இடிந்து விழுந்ததில் இருபத்தைந்து பேர் உயிரிழப்பு. வன்னி மாவட்டத்திலே ஒரு லட்சத்து ஆயிரத்து எழுநூற்றி அறுபத்தி இரண்டு புள்ளி எழுபத்தைந்து ஏக்கர் நிலங்களை மக்களுக்காக விடுவிக்க இருக்கின்றோம் என சுற்றுச்சூழல் அமைச்சர் தம்மிக்க படபெந்தி தகவல் தெரிவித்துள்ளார். ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அமைச்சர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், எங்களுடைய அரசாங்கம் கடந்த ஜூலை மாதம் வன பாதுகாப்பு இடங்களாக கிட்டத்தட்ட முப்பது இடங்களை அடையாளம் கண்டு அதனை பாதுகாக்கின்ற நடவடிக்கைகளை மேற்கொண்டிருந்தது. இந்த நிலையில் கடந்த கால அரசாங்கங்கள் ஜிபிஎஸ் தொழில்நுட்பம் மூலமாக வடக்கு கிழக்கு பகுதிகளிலே அளவீடுகளை மேற்கொண்டிருந்தனர். இவ்வாறு அளவீடு மேற்கொள்ளும் போது மீள்குடியேறிய மக்களின் வாழ்விடங்கள், விவசாய நிலங்கள், பாடசாலைகள், வைத்தியசாலைகள், அரச நிலங்கள் என்பனவும் வனப்பிரதேசங்களிற்கு உள்வாங்கும் நிலை ஏற்பட்டது. இதன் காரணமாக இங்கே பாரிய ஒரு காணி பிரச்சினை காணப்பட்டது. இதன் காரணமாக குறித்த திட்டத்தை இங்கே நடைமுறைப்படுத்தப்படாமல் இருந்தது. நாம் பொறுப்புள்ள அரசாங்கம் என்ற வகையில் இதற்கான உரிய தீர்மானங்களை மேற்கொண்டு வன்னி நிலப்பரப்பிலே இருக்கின்ற ஒரு லட்சத்து ஆயிரத்து எழுநூற்று அறுபத்தி இரண்டு புள்ளி எழுபத்தைந்து ஏக்கர் நிலங்களை மக்களுக்காக விடுவிக்க இருக்கின்றோம். அதிலே வவுனியா மாவட்டத்திற்கு இருபத்தி இரண்டாயிரத்து எண்ணூற்று நான்கு புள்ளி நாற்பது ஏக்கர் நிலமும், மன்னார் மாவட்டத்திலே பதினேழாயிரத்து எண்ணூற்று எண்பத்தி இரண்டு புள்ளி எட்டு ஏக்கர் நிலமும், முல்லைத்தீவு மாவட்டத்திலே நாற்பத்தெட்டாயிரத்து ஐநூற்று முப்பத்தி இரண்டு புள்ளி ஆறு ஏக்கர் நிலங்களையும் விடுவிக்க இருக்கின்றது. ஆனால் இவ்வாறு நிலங்கள் விடுவிக்கப்பட்டாலும் பிரச்சினைகள் மேலும் இருக்கின்றது என்பதை நாங்கள் தற்கால மேற்பார்வைகளின் மூலம் இனங்கண்டிருக்கின்றோம். எனவே அதனை தீர்க்கும் முகமாக அமைச்சரவை மட்டத்திலே கடந்த ஆகஸ்ட் மாதம் இருபத்தைந்தாம் தேதி ஒரு அமைச்சரவை தீர்மானத்தை எடுத்திருந்தோம். அந்த அமைச்சரவை தீர்மானத்தின்படி வனவள திணைக்களத்தின் எல்லைப்படுத்தப்படுகின்ற இந்த காணிகளை விடுவிப்பதற்காக அனைத்து திணைக்களங்களும் உள்ளடங்கலாக ஒரு விசேடமான குழுவினை நாங்கள் நியமித்திருக்கின்றோம். வனவள திணைக்களத்தினால் கையகப்படுத்தப்பட்ட காணிகளை நிச்சயமாக மக்களுக்காக விடுவிப்பதற்கு நாங்கள் தயாராக இருக்கின்றோம். பொறுப்புள்ள அரசாங்கம் என்ற வகையிலேயே யுத்தத்தினால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கான பல்வேறுபட்ட அபிவிருத்தி திட்டங்களை விரைவுபடுத்தும் எனவும் தெரிவித்துள்ளார். விஜயராம உத்தியோகபூர்வ இல்லத்தில் அரசுக்கு சொந்தமான சொத்துக்கள் மற்றும் உபகரணங்கள் உள்ள நிலையில் அவற்றை மதிப்பீடு செய்து அடையாளப்படுத்தப்படாமல் வீட்டை ஒப்படைக்க முடியாது. மதிப்பீட்டு பணிகளை மேற்கொள்ளாமல் வீட்டை ஒப்படைத்தால் மஹிந்த ராஜபக்ஷ அரச சொத்துக்களை லொரியில் ஏற்றிச் சென்று விட்டார் என குற்றச்சாட்டப்படுவார். அரசு அதிகாரிகள் மதிப்பீட்டு பணிகளை மேற்கொள்ளாத காரணத்தினால் தான் இல்லத்தை ஒப்படைக்கப்படவில்லை என்று முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷவின் ஊடக பேச்சாளர் மனோஜ் கமகே தெரிவித்துள்ளார். விஜயராம அரச உத்தியோகபூர்வ இல்லம் தொடர்பில் அமைச்சரவை பேச்சாளர் நலிந்த ஜயதிஸ்ஸ முன்வைத்த குற்றச்சாட்டு குறித்து ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கையில் மேற்கண்டவாறு தெரிவித்துள்ளார்.
இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ கொழும்பு விஜயராம உத்தியோகபூர்வ இல்லத்தை இதுவரையில் அரசுக்கு ஒப்படைக்கவில்லை என்று அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ குறிப்பிட்டுள்ளார். அரசாங்கம் குறிப்பிடும் பொய்களில் இதுவும் ஒன்றாகவே காணப்படுகின்றது. விஜயராம இல்லத்தை ஒப்படைக்குமாறு ஜனாதிபதி செயலகம் இரண்டாயிரத்தி இருபத்தைந்து ஒன்பது இருபத்தி நான்காம் தேதியன்று தான் உத்தியோகபூர்வமாக கடிதம் அனுப்பி வைத்துள்ளது. நிச்சயிக்கப்பட்ட காலம் ஏதும் அந்த கடிதத்தில் குறிப்பிடப்படவில்லை. இந்த உத்தியோகபூர்வ இல்லத்தில் அரசுக்கு சொந்தமான சொத்துக்களுக்கும் ஜனாதிபதி செயலகம் மற்றும் பிரதமர் அலுவலகத்துக்கு சொந்தமான சொத்துக்களும் உள்ளன. இந்த சொத்துக்களை மதிப்பீடு செய்து அடையாளப்படுத்துமாறு குறித்த அரசு அதிகாரிகளுக்கு நாங்கள் ஏற்கனவே அறிவுறுத்தியிருந்தோம். மேற்கொள்வதை தாமதப்படுத்தியதால் இந்த வீட்டை ஒப்படைக்கவில்லை. இல்லையென்றால் அமைச்சரவை பேச்சாளர் நலிந்த ஜயதிஸ்ஸ மஹிந்த ராஜபக்ஷ அரசுக்கு சொந்தமான சொத்துக்களை லொரியில் ஏற்றிச் சென்று விட்டார் என்றும் குறிப்பிடுவார். இவ்வாறான பின்னணியில் அரசாங்க தகவல் திணைக்களத்தின் அதிகாரிகள் இந்த வீட்டை நேற்றைய தினம் காணொலியாக பதிவு செய்துள்ளார்கள். முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ மீது சேறு பூசுவதற்கு எந்தவொரு விடயத்தை தேடிக்கொண்டு ஊடக கண்காட்சி நடத்துகின்றார் எனவும் தெரிவித்துள்ளார். நாட்டுக்கு அரசு அனுசரணையுடன் போதைப் பொருட்கள் கொண்டு வரப்படுகின்றது என தேசிய சுதந்திர முன்னணியின் தலைவரும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினருமான விமல் வீரவன்ச குற்றம் சாட்டியுள்ளார். இந்த நிலையில் மக்கள் விடுதலை முன்னணியின் உறுப்பினரான புவக்தாண்டே என்னும் சனா என்பவரே தெற்குக்கு படகில் பெருந்தொகையான போதைப் பொருட்களை கொண்டு வந்தார் என விமல் வீரவன்ச சுட்டிக்காட்டியுள்ளார். கொழும்பில் உள்ள தேசிய சுதந்திர முன்னணியின் காரியாலயத்தில் வியாழக்கிழமை நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் போது மேற்கண்டவாறு தெரிவித்துள்ளார். அங்கு அவர் மேலும் தெரிவித்ததாவது: தெற்கு மாகாணத்தில் அம்பாந்தோட்டை மாவட்டத்தில் கைப்பற்றப்படும் போதைப் பொருட்கள் பிரதான பேசுபொருளாக காணப்படுகின்றது. இந்த அரசாங்கத்தில் தான் முன்னூற்றி இருபத்தி மூன்று கொள்கலன்கள் எந்தவிதமான பரிசோதனைகளுமின்றி விடுவிக்கப்பட்டன. போதைப் பொருள் அடங்கிய இரண்டு கொள்கலன்கள் இலங்கைக்கு வருவதாக சர்வதேச புலனாய்வு பிரிவு அறிவித்த போதும் எந்தவித நடவடிக்கைகளும் எடுக்கப்படவில்லை. பொறுப்பற்ற வகையில் செயற்பட்டுவிட்டு இன்று பிறர் மீது குற்றம் சாட்டுகின்றார்கள். அரசு அனுசரணையில் தான் போதைப் பொருட்கள் கொண்டு வரப்பட்டன. அரசு அனுசரணையுடன் தான் போதைப் பொருட்கள் தற்போது கைப்பற்றப்பட்டுள்ளன. கைப்பற்றப்படும் போதைப் பொருட்கள் தொகைக்கும் தமக்கும் எந்தவித தொடர்பும் இல்லை என்று அரசாங்கத்தால் குறிப்பிட முடியாது. மக்கள் விடுதலை முன்னணியின் உறுப்பினராக புவத்தாண்டா என்னும் சனா என்னும் போதைப்பொருள் வியாபாரி அண்மையில் கைது செய்யப்பட்டார். அவரை விடுவிப்பதற்கு அரசியல் தரப்பிலிருந்து கடும் அழுத்தம் பிரயோகிக்கப்பட்டது. இந்த சனா தான் படகு ஊடாக அம்பாந்தோட்டை பகுதிக்கு போதைப் பொருட்களை கொண்டு வந்துள்ளார். மேலும் பிறரை குற்றஞ்சாட்ட முன் தமது தரப்பின் குற்றச்சாட்டுகளை அரசாங்கம் ஆராய வேண்டும் எனவும் தெரிவித்துள்ளார். நீதியை நிலைநாட்டுவதை தடுக்கும் அல்லது ஊழலை ஒழிக்கும் போராட்டம் தொடர்பாக பொதுமக்கள் வைத்திருக்கும் நம்பிக்கையை குறை மதிப்பிற்கு உட்படுத்தும் ஆதாரமற்ற அறிக்கைகளை பரப்புவதற்கு கருத்து சுதந்திரம் தவறாக பயன்படுத்தப்பட முடியாது என லஞ்ச ஒழிப்பு ஆணைக்குழு அறிக்கையொன்றில் வலியுறுத்தியுள்ளது. இதன்படி ஆணைக்குழு தொடர்பில் தவறான பிரச்சாரங்களை மேற்கொள்பவர்கள் அல்லது ஆணைக்குழுவையோ அதன் செயற்பாடுகளையோ இழிவுபடுத்துபவர்கள் அல்லது நிறுவனங்கள் தொடர்பில் ஊழலுக்கு எதிரான சட்டம் மற்றும் ஏனைய பொருத்தமான சட்டங்களின் கீழ் தேவையான சட்ட நடவடிக்கைகளை எடுக்க ஆணைக்குழு தயங்காது என அதில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஆணைக்குழுவின் முக்கிய அவதானிப்புகள் மற்றும் எச்சரிக்கை பல்வேறு மறைக்கப்பட்ட நோக்கங்களுடன் செயற்படும் சில தனிநபர்கள் மற்றும் நிறுவனங்கள் லஞ்ச ஒழிப்பு ஆணைக்குழு தொடர்பாக ஆதாரமற்ற மற்றும் தவறாக வழிநடத்தும் அறிக்கைகளை பல்வேறு வழிகளில் பரப்புவதில் ஈடுபட்டுள்ளதை ஆணைக்குழு கடுமையான கவலையுடன் அவதானிப்பதாக அந்த அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. ஆணைக்குழுவின் கோரிக்கை இத்தகைய நடவடிக்கைகள் ஆணைக்குழுவின் நற்பெயருக்கு தீங்கு விளைவிப்பதுடன் தற்போது நடைபெற்று வரும் முக்கிய விசாரணைகளில் இருந்து மக்களின் கவனத்தை திசை திருப்புவதற்கும் ஆணைக்குழுவால் மேற்கொள்ளப்படும் நடவடிக்கைகள் சட்டப்படி செயற்படுகின்றனவா என்பது குறித்து திரிவுபடுத்தப்பட்ட கருத்தை உருவாக்குவதற்கும் வழிவகுக்கும் என சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டின் இலக்கம் ஒன்பதின் ஊழலுக்கு எதிரான சட்டத்தின் மூலம் ஆணைக்குழுவுக்கு சட்ட ரீதியான அதிகாரங்கள் வழங்கப்பட்டுள்ளதாகவும் அதன் அதிகாரத்தை சுதந்திரமாகவும் பயம் அல்லது பக்கச்சார்பின்றி செயற்படுத்துவதை உறுதி செய்வதாகவும் லஞ்ச அல்லது ஊழல் குற்றச்சாட்டுகள் ஆணைக்குழு மீண்டும் வலியுறுத்தியுள்ளது. லஞ்ச மற்றும் ஊழல் தொடர்பான விசாரணைகளை விரைவாகவும் பக்கச்சார்பின்றியும் சட்டத்திற்கு அமையவும் மேற்கொள்வதற்கான தனது அசைக்க முடியாத அர்ப்பணிப்பை ஆணைக்குழு மீண்டும் உறுதிப்படுத்தியுள்ளது. இந்த மிக முக்கியமான பணியில் இருந்து மக்களை தவறாக வழிநடத்தவும் மற்றும் கவனத்தை திசை திருப்பவும் மேற்கொள்ளப்படும் முயற்சிகள் குறித்து விழிப்புடன் இருக்குமாறு பொதுமக்களிடம் ஆணைக்குழு கோரிக்கை விடுத்துள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான காப்போது சாதாரணதர பரீட்சைக்கான இணையவழி விண்ணப்பங்கள் சமர்ப்பிப்பது தொடர்பான அறிவித்தல் வெளியாகியுள்ளது. குறித்த அறிவிப்பு பரீட்சை திணைக்களத்தினால் வெளியிடப்பட்டுள்ளது. அந்த வகையில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு காப்போது சாதாரணதர பரீட்சைக்கான விண்ணப்பங்கள் சமர்ப்பிப்பது எதிர்வரும் ஒன்பதாம் தேதி நள்ளிரவுடன் முடிவடையும் என்று திணைக்களம் குறிப்பிட்டுள்ளது. மேலும் பரீட்சைக்கான விண்ணப்பங்கள் எக்காரணம் கொண்டும் அது நீடிக்கப்படாது எனவும் பரீட்சைகள் திணைக்களம் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. யாழ்ப்பாணம் மானிப்பாய் காவல் பிரிவிற்குட்பட்ட நவாலி வடக்கு நாச்சிமார் கோவில் வீதியில் உள்ள காணியொன்றில் இருந்து வெடிபொருட்கள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். குறித்த வெடிபொருட்கள் யாழ் நவாலியில் நேற்றைய தினம் இரவு வேளையில் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பில் மேலும் தெரிய வருகையில் காணியொன்றை பயன்படுத்தலின் போதே மேற்படி வெடிபொருட்கள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன. குறித்த தகவல் மானிப்பாய் போலீசாருக்கு வழங்கப்பட்டதை அடுத்து மானிப்பாய் போலீசார் மற்றும் விசேட அதிரடிப்படையினர் குறித்த காணியில் பாதுகாப்பு கடமையில் ஈடுபட்டிருந்தனர். இந்த நிலையில் இன்றைய தினம் மல்லாகம் நீதவான் நீதிமன்றத்தின் அனுமதியுடன் குறித்த வெடிபொருட்கள் விசேட அதிரடிப்படையினரால் அகற்றப்படவுள்ளதாக போலீசார் வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. சம்பவம் தொடர்பில் மேலதிக விசாரணைகளை மானிப்பாய் போலீசார் மேற்கொண்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. கிளிநொச்சி முகமாலை வேம்படுக்கேணி பகுதியில் ரயில் கடவைக்கு அருகில் நேற்று தினம் இரவு இரண்டு டிப்பர் வாகனங்கள் நேருக்கு நேர் மோதி விபத்துக்குள்ளானதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். யாழ்ப்பாணத்திலிருந்து பயணித்த டிப்பர் வாகனமும் கிளிநொச்சியிலிருந்து பயணித்த மற்றொரு டிப்பர் வாகனமும் நேருக்கு நேர் மோதியதில் விபத்து நேர்ந்துள்ளது. முந்திச் செல்ல முற்பட்ட போது விபத்து. யாழ்ப்பாணத்திலிருந்து வவுனியா நோக்கி பயணித்த பேருந்து ஒன்று மக்களை இறக்குவதற்காக குறித்த பகுதியில் தரித்து நின்றபோது அதனை டிப்பர் வாகனம் ஒன்று முந்திச் செல்ல முற்பட்ட போதே இவ்விபத்து இடம்பெற்றுள்ளது. விபத்தில் டிப்பர் வாகன சாரதிகள் காயமடைந்த நிலையில் பழைய பிரதேச வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். சம்பவம் தொடர்பாக பழைய போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். சட்டவிரோத சொத்துக்களை பறிமுதல் செய்யும் புதிய சட்டத்தின் கீழ் அரசியல்வாதிகள் மற்றும் அரசு அதிகாரிகளால் சட்டவிரோதமாக குவிக்கப்பட்ட சொகுசு விடுதி மற்றும் வீடுகள் தொடர்பில் விசாரணைகள் இடம்பெற்று வருவதாக லஞ்ச அல்லது ஊழல் விசாரணை ஆணைக்குழுவின் பணிப்பாளர் நாயகம் ரங்க திசநாயக்க தெரிவித்துள்ளார். சட்டவிரோத சொத்துக்களை பறிமுதல் செய்யும் புதிய சட்டம் மூலம் அண்மையில் நாடாளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட்டது. இந்த சட்டத்தின்படி உரிமையாளர்கள் தங்களது சொத்துக்களை சேகரித்த வழிமுறையை நியாயப்படுத்த தவறினால் அல்லது முடியாவிட்டால் அவற்றை அரசு பறிமுதல் செய்ய முடியும். அதன்படி சொத்துக்களின் உரிமையாளர்கள் தங்களது சொத்துக்கள் தொடர்பான சட்டப்பூர்வமான மூலகங்களை நிரூபிக்க வேண்டும். இல்லையென்றால் தண்டனை விதிக்கப்படாமலேயே சொத்துக்களை இழக்க நேரிடும் என லஞ்ச அல்லது ஊழல் விசாரணை ஆணைக்குழுவின் பணிப்பாளர் நாயகம் ரங்கதிசநாயக்க தெரிவித்துள்ளார். நாடு முழுவதும் உள்ள அனைத்து மதுபான சாலைகளும் இன்றைய தினம் மூடப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. சர்வதேச மது ஒழிப்பு தினத்தை முன்னிட்டு இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக இலங்கை மதுவரி ஆணையாளர் நாயகம் தெரிவித்துள்ளார். மது பாவனை உலகளாவிய சவாலாக மாறியுள்ள நிலையில் சர்வதேச மது ஒழிப்பு தினம் ஒவ்வொரு ஆண்டும் அக்டோபர் மூன்றாம் தேதி உலகெங்கும் கடைபிடிக்கப்படுகின்றது. இது மதுவின் தீமைகள், அதன் சமூக மற்றும் உளவியல் விளைவுகள் மற்றும் ஒழிப்பு நடவடிக்கைகள் பற்றிய விழிப்புணர்வை ஏற்படுத்தும் ஒரு முக்கியமான நாளாகும். இலங்கையில் மதுபாவனை அதிகரித்து வருகின்றது. இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டில் இலங்கையின் மதுபாவனை சுமார் ஐந்தாயிரம் மெட்ரிக் டன் ஆகும். இது இரண்டாயிரத்தி இருபத்தி எட்டாம் ஆண்டுக்குள் சுமார் ஐந்தாயிரத்து இருநூற்றி நாற்பது மெட்ரிக் டன்னாக அதிகரிக்க எதிர்பார்க்கப்படுகின்றது. இதன் மூலம் இலங்கை உலகளவில் தொன்னூற்றி ஐந்தாவது இடத்தில் உள்ளது. மது பற்றி பொதுமக்களின் விழிப்புணர்வை ஏற்படுத்துவதையும் மதுபானங்களை மிதமாக உட்கொள்ள அல்லது பல சந்தர்ப்பங்களில் முற்றிலும் தவிர்க்க ஊக்குவிப்பதையும் நோக்கமாக கொண்டுள்ளது. அதன்படி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அக்டோபர் இரண்டாம் தேதி மூடப்படும் நேரத்திலிருந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அக்டோபர் நான்காம் தேதிக்கும் நேரம் வரை மதுபான சாலைகள் மூடப்பட்டிருக்கும் என மதுவரி ஆணையாளர் நாயகம் அறிவித்துள்ளார். யாழ்ப்பாணம் வடமராட்சி கிழக்கு பகுதியில் சில நாட்களுக்கு முன்பு வருகை தந்த நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் archuna இங்கே சட்டவிரோத செயற்பாடுகள் இடம்பெறுவதாகவும் அதற்கு ஆளும் கட்சியை துணை போவதாக குற்றச்சாட்டை முன்வைத்திருந்தார். இது தொடர்பாக வடமராட்சி கிழக்கிற்கு நேற்றைய தினம் விஜயம் செய்த நாடாளுமன்ற உறுப்பினர் இளங்குமரன் எம்பி இடம்பெற்ற ஊடகவியலாளர் எழுப்பிய கேள்விக்கு பதிலளிக்கும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார்.
யூடியூப்காரருக்கு தெரியும் அவர்கிட்ட பணம் இல்லை, பணம் இல்லை, பணம் இல்லைன்னு அழுதுதான் அன்னைக்கு கிளிநொச்சியில ஒரு ஆள் ஆயிரம் ரூபாயில தொடங்கினது இன்றைக்கு பதினஞ்சு கோடியில நிக்குது அவர்கிட்ட வருமானம். அவரே சொல்றார், தன்னிட்ட காசு இல்லையென்று அழுதவர், லீசிங் காசு காசு கட்ட இல்லை என்று அழுதவர் இன்று சொல்லுகிறார் அவரது வாயாலேயே பதினைந்து கோடி. அவர் எனக்கு கண்டில்ல வந்து கூறுகிறார், பார்லமெண்ட உள்ளுக்குள்ள ஆக்காட்டி ஈக்காட்டி கொண்டிருந்தவர் பார்லமெண்டத்துல கூறுறார், எனக்கு யூடியூப்காரர் என்ன வச்சு பணம் சம்பாதிக்கிறார், அதனால் நான் என்ன வச்சு பணம் சம்பாதிக்க இவரையும் விட மாட்டேன், அதனால் நானே யூடியூப் செய்து நான் நல்ல பணம் சம்பாதிக்கிறேன். இப்ப அவர்கிட்ட ஈம்புள்ளாயே பணம் சம்பாதிப்பது. இன்றைக்கு பதினஞ்சு கோடி எப்படி புலம்பெயர் மக்களை ஏமாற்றி பணம் சம்பாதித்தார். இப்போது புலம்பெயர் தேச மக்கள் உணர்ந்து விட்டார்கள். அதனால் இன்று நாமளை ஐஸ்லாந்து ஜனாதிபதியை கனவு கண்டு ஐஸ்லாந்து ஜனாதிபதியை வைத்து தான் ஐஸ்லாந்து ஜனாதிபதி சுகாதார அமைச்சராக இருந்து கொண்டு இவ்வாறு பணம் சம்பாதிப்பது என்று கற்பனை காணுகிறார்கள். அதனால் அவரும் சிறை செல்ல வேண்டி வரும் எதிர்வருங்காலத்துல. பதினைஞ்சு கோடியை இவ்வளவு மக்களை கஷ்டப்பட்டு வெளிநாட்டிலிருந்து உழைத்து வெளிநாட்டு மக்களே கவலைப்படுத்தியிருக்கார். ஆனால் அவர்கள் அங்கே இருந்து இந்த நாட்டை மீள கட்டி எழுப்புவதற்கு, வடமாகாணத்தை கட்டி எழுப்புவதற்கு நம்பிக்கை தானே. இவர் வந்துட்டார், இவர் நல்லவரா இருப்பார் ஒன்று எத்தனை சில பணத்தை கொடுக்குறது எல்லாரும். அது பிள்ளையண்டு இல்லை. ஏன்னா அவருக்கு நம்பிக்கை இது வேற ஆள எல்லாரும் இல்லை. இரண்டா பதினாறு வருஷம் இந்த தமிழ் அரசியலை ஏமாத்திட்டாங்க.
எத்தியோப்பாவின் அம்காரா பகுதியில் கட்டுமான பணிகள் நடைபெற்றுக் கொண்டிருந்த தேவாலயம் இடிந்து விழுந்ததில் இருபத்தைந்து பேர் உயிரிழந்துள்ளனர். புனித மரியத்தை கொண்டாடும் ஆண்டு விழாவுக்காக அங்கு ஏராளமான வழிபாட்டாளர்கள் கூடியிருந்த போது இச்சம்பவம் நடந்ததாக அதிகாரிகள் தெரிவித்தனர். உயிரிழந்தவர்களில் குழந்தைகள், முதியவர்கள் அடங்குவார்கள் எனவும் இந்த விபத்தில் நூறிற்கும் மேற்பட்டோர் காயமடைந்துள்ளதாகவும் மருத்துவமனை வட்டாரங்கள் கூறியுள்ளன. பலரது நிலைமை தற்போது கவலைக்கிடமாக உள்ளதால் உயிரிழப்பு எண்ணிக்கை உயரலாம் என்று அதிகாரிகள் அச்சம் வெளியிட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. பிரித்தானியாவின் முக்கிய நகரங்களில் ஒன்றான மான்செஸ்டரின் புறநகர் பகுதிகளில் உள்ள ஒரு ஜூதர்களின் சினகோக் ஆலயத்தில் இன்று காலை நடத்தப்பட்ட கத்திக்குத்து தாக்குதலில் இரண்டு பேர் கொல்லப்பட்டுள்ளனர். தாக்குதல்தாரியும் காவல்துறையினரால் சுட்டுக் கொல்லப்பட்டுள்ளார். பிரித்தானியாவில் ஏற்கனவே குடியேறியவர்களுக்கு எதிராக போராட்டங்கள் இடம்பெற்று வரும் நிலையில் இங்கிலாந்து பிராந்தியத்தில் உள்ள மான்செஸ்டரில் உள்ள ஜூதர்களின் ஜெப ஆலயத்தில் நேற்றைய தினம் நடத்தப்பட்ட இந்த கத்திக்குத்து தாக்குதலில் பலியானவர்கள் போக மேலும் மூன்று பேர் ஆபத்தான நிலையில் இருப்பதாக கூறப்படுகின்றது. ஹீட்டன் பார்க் ஹிப்ரு சபை ஜெப ஆலயத்திற்கு அருகில் பாதசாரிகள் மீது ஒரு வாகனம் மோதியதன் பின்னர் இந்த தாக்குதல் நடத்தப்பட்டதாக தெரிகின்றது. முதலில் குறித்த ஆலயத்தின் பாதுகாப்பு காவலர் கத்தியால் குத்தப்பட்ட பின்னர் ஏனையோர் குத்தப்பட்டுள்ளனர். இதன் பின்னர் இந்த இடத்திற்கு சென்ற காவல்துறையினர் தாக்குதலை நடத்திய நபரை சுட்டுக் கொன்றனர். ஜூதர்களின் புனித விரத நாளான யோம் கிப்பூர் தினத்தில் இந்த தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளது. இந்த தாக்குதலை அடுத்து பிரித்தானிய பிரதமர் ஹெய்ஜர் ஸ்டார்மர் தலைமையில் அவசரகால கோப்ரா குழு கூடிய நிலையில் தற்போது பிரித்தானியா முழுவதும் உள்ள ஜூதர்களின் ஜெப ஆலயங்களுக்கு காவல்துறை பாதுகாப்பு போடப்பட்டுள்ளது. இதேவேளை தாக்குதல் சம்பவம் தொடர்பில் மேலும் இரண்டு பேரை கைது செய்துள்ளதாக அந்த நாட்டு காவல்துறையினர் தெரிவித்தனர். மேலும் மான்செஸ்டர் ஜெப ஆலய தாக்குதலை ஒரு பயங்கரவாத சம்பவமாக அறிவிக்கப்பட்டுள்ளதாக காவல்துறை குறிப்பிட்டுள்ளது.